நீங்கள் இல்லாமல் இந்த இண்டஸ்ட்ரியே கிடையாது, சினிமாவே கிடையாது. பத்திரிகை மற்றும் ஊடக நண்பர்கள் சரியான படங்களை சரியான இடத்துல கொண்டு சேர்க்கறதுல உங்களை விட உங்களுக்கு தான் அதிக பங்கு இருக்குது. ஸோ நாங்கள் எல்லாருமே உங்களோட கைடன்ஸ் படி தான் நாங்கள் வரோம். நாங்கள் உழைக்கிறது மட்டும் தான் எங்கள் வேலை. உழைச்ச ஒரு ப்ராஜெக்டை ரெடி பண்ணி கொண்டு வந்து நிறுத்துறது எங்கள் வேலை. அது அதுக்கப்புறம் மக்கள்கிட்டையும் மக்கள் மனசுலையும் கொண்டு சேர்க்கறதுல உங்களை தவிர இங்கே யாருமே கிடையாது. ஸோ உங்களோட பெரிய சப்போர்ட் எங்களுக்கு கிடைச்சி இந்த படம் இந்த அளவுக்கு பேசப்பட்டுக்கிட்டு இருக்குன்னும் போது ரொம்ப சந்தோஷம். உங்களோட ஒத்துழைப்பும் உங்களோட ஆதரவும் கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன். And that's it. Thank you so much. Thank you everyone.
Thank you so much, master. Group photo. இப்போ ஒரு ஃபோட்டோ ஆப். ஸோ ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட்ல இருக்கிற கேமரா அண்ட் ஃபோட்டோஸ் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வீடியோகிராஃபர்ஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. Sorry, sorry, sorry ma'am.
Extremely sorry, extremely sorry. Suriya பற்றி லாஸ்ட்டாக வரேன். சாரி சூர்யா, மறந்துட்டேன், மன்னிச்சிடுங்க. Thanks. என் ஒய்ஃப் ரிமைண்ட் பண்ணாங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த கதை சூர்யா கண்டி பண்ணது இல்லை. ஆனால் சூர்யா அந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய ப்ளஸ்ஸாக எங்களுக்கு இருந்தாப்புல. அவனோட டெடிகேஷன் அண்ட் ஹார்ட் ஒர்க் வந்து கண்ணால் கூட இருந்து 1.5 வருஷம் பிஃபோர் ஷூட் நான் அவனை ட்ரெயின் பண்ணி பார்த்துருக்கேன். அவனோட ஹார்ட் ஒர்க் is remarkable. அது என்னால் அடித்து சொல்ல முடியும். ஒரு ஃபைட்டராக, ஒரு ஃபைட் மாஸ்டராக இந்த அளவுக்கு ஒரு கடினமான உழைப்பு பண்ணது இந்த வயசில் ஒரு சின்ன பையனாக பண்ணாப்புல. எஸ், இந்த ஆப்பர்ச்சுனிட்டி யாருக்கு கிடைச்சாலும் பண்ணியிருப்பாங்க, அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனாலும் நான் சூஸ் பண்ணி ஒரு விஷயத்துக்கு உள்ளே வந்ததுனால அப்போ ஹார்ட் ஒர்க் வந்து கொஞ்சம் நஞ்சம் இல்லை. அண்ட் அதுக்குண்டான ரிசல்ட்டை இன்றைக்கி எல்லாருமே படத்தில் பார்க்குறோம். And definitely Suriya, you have a bright future, very good future. யாரை பற்றியும் யோசிக்காத, மனசுக்கு தோணதை பண்ணு. பட் தப்புன்னு தெரிஞ்சால் இம்மிடியட்டாக மன்னிப்பு கேட்டுரு, அவ்வளோதான். ஓகே, எல்லாரும் கற்றுக் கொடுக்க எல்லாருமே இருக்காங்க. எனக்கு நானும் வேற தப்பு பண்ணியிருக்கலாம், எனக்கு தெரியாது. என் வயசுல எனக்கு யாரும் சொல்ல யாரும் இல்லை. பட் உனக்கு சொல்கிற யார் சொன்னாலும், even though it can be troll, அதை வந்து அவங்கள வந்து ஒரு பிரதராக பாரு, இல்லை ஃபாதர் ஃபிகராக பாரு, இல்லை அம்மாவை பாரு, அவங்கள்ட்ட இமீடியட்டாக சாரி சொல்லு, ஒரு பிரச்சனையும் கிடையாது. And is a very good learner. கண்டிப்பாக இவன் வருவான், எல்லாத்தையும் கடந்து முன்னுக்கு வருவான். இவனுக்கு உங்கள் எல்லாரோட ஆதரவும் சப்போர்ட்டும் ஃபியூச்சரில் கண்டிப்பாக தேவை. Please support him. Thank you so much. Thank you.
Thank you master. இப்போ ஒரு குரூப் ஃபோட்டோ எடுத்துக்கலாம்.